துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? துலாம் ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான ஆட்கள். ஏன்னா சுக்கிரனுடைய பிள்ளைகள், the childrens of Sukran, you people are childrens of Sukran. யார் இருக்கா? ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னாங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. அந்த குருவோடு சேர்ந்த சுக்கிரன், சுக்கிர பகவான் ராசிநாதன் குருவோடு சேரும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும்? துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் வரும்போது ஒரு விழிப்புணர்வு வரப்போகிறது. பெரிய பலன் தரும்னா நான் சொல்ல மாட்டேன் சார், ஆனால் ஒரு விழிப்புணர்வு வரும். என்ன விழிப்புணர்வு வரும்? உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளினார். அவ்வகையில ஒன்று எட்டு குடையவர் இந்த சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் இப்பொழுது ஒன்பதாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான ஆட்கள். ஏன்னா சுக்கிரனுடைய பிள்ளைகள், the childrens of Sukran, you people are childrens of Sukran, அப்படி தான் இருப்பீங்க. ரொம்ப கவர்ச்சியான அட்ராக்டிவான ஆளாக இருப்பீங்க. நான் இதை பற்றிலாம் நிறைய நம்ம பிறப்பு ரகசியம் பலன்கள்லாம் சொல்லியிருந்தோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் பூக்கடை இருக்கும், உங்கள் வீட்டு பக்கத்தில் பேருந்து நிலையம் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும் எல்லாம். இந்த சுக்கிரன் தான் உங்கள் லைஃப்பில் எல்லாமே. பெரும்பாலும் நான் சொல்லியிருந்த ஒரு பாயிண்ட்டு என்னென்னா, பெண்கள் நிறைய உங்கள் கிளைண்ட்ஸாக இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன தொழில் பண்ணியிருந்தாலும் சரி, நான் ஒரு ஃபேஷன் கடை வச்சுருக்கேன், ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கேன், பெண்கள் தான் நிறைய கிளைண்ட்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த சுக்கிரன் வந்து என்ன அப்படின்னா அட்ராக்டிவ். அந்த சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் வீடு என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும்? ஏற்கனவே அங்கே யார் இருக்கா? ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குருன்னாங்க. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. அந்த குருவோடு சேர்ந்த சுக்கிரன், சுக்கிர பகவான் ராசிநாதன் குருவோடு சேரும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது? ரொம்ப நல்ல பலன்னு சொல்ல முடியாது, கெட்ட பலன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நல்ல பலன். ராசிநாதன் ஏன்னா குருவே உங்களுக்கு மூன்று ஆறு கூடியவர் தான் சார். உங்களை நீங்கள் ஊரை ஃபுல்லாக உங்களுக்கு வச்சிருக்கீங்கன்னா அது நீங்கள் தான். குரு என்னடான்னா மூணு ஆறு கூடியவர், அவரும் உங்களுக்கு அவ்வளோ நல்லவர் கிடையாது. இந்த பக்கம் சுக்கிர பகவானாவது நல்லது பண்ணுவானான்னு பார்த்தீங்கன்னா அவர் ராசிநாதன் ஒரு பாயிண்ட்டை தவிர எப்படி சுற்றி பார்த்தாலும் அவர் எட்டு கூடியவர்.
அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்திருக்கார். அப்போ எட்டு கூடியவன் குட்டிச்சவராக்குவான் என்னும் ஒரு ரூல் ஒன்று ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ இப்போ சுக்கிரனும் உங்களுக்கு ப்ராப்ளம், குருவும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் ஒன்பதாம் இடத்திற்கு வந்தது அப்படிங்கிறது ஒரு சட்ட சட்டத்தின்படி. சார், ஜோதிடம் என்பது ஒரு சட்ட புத்தகம். அந்த சட்டத்தின்படி ஒன்பதாம் இடம் என்பது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்திலே சுக்கிரனும் குருவுமாக இருப்பது மிக அற்புதமான பலன்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு அம்சம். ஜாதகத்தில் ஒரு ஒருத்தருடைய ராசி அமைப்பில் சுக்கிர பகவான் திரிகோண பலம் பெறுவது, குருவோடு சேர்ந்து திரிகோண பலம் பெறுவது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு. இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகமாகும். எல்லாம் முடியும், என்னால் முடியும், நான் நினைச்சா நினைச்சதை நடத்துவேன் அப்படின்னு நினைக்கிற அந்த தைரியம், மனோதைரியம் என்பது ஏற்படும். ஒன்பதாம் இடத்தில் ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். அந்த பாக்யஸ்தானத்திலே சுபக்கிரகங்கள் இருக்கும் பொழுது அதிர்ஷ்டங்கள் கொட்டும். அதிர்ஷ்டம் சார், வாழ்க்கையில எல்லாருக்குமே இந்த அதிர்ஷ்டம்ங்கிறது ஒரு பிரதான தேவையா இருக்கு. அதிர்ஷ்டம் நாம் நினைத்துக் கொள்கிறோம் நாம் வெறும் உழைப்பால மட்டுமே ஜெயிச்சிடலாம், அப்படி கிடையாது. உழைப்போடு சேர்ந்த அதிர்ஷ்டமும் வேண்டும். நீங்க எல்லா கதவையும் தட்டுறீங்க, தட்டுற கதவெல்லாம் திறக்குதா? அதிர்ஷ்டம் இருந்தால் தான் திறக்கும். இந்த அதிர்ஷ்டம் என்பதை முடிவு செய்வது யார்? எல்லாம் அல்ல எம்பெருமான் சுக்கிரனும் ஒன்பது கூடிய குருவும். அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கணும். ஒரு இந்த படத்துல கூட சொல்லியிருப்பாங்க, ஒரு படத்துல ரகுவரன் வந்து அஜித்துக்கு ஒரு பலன் இது சொல்லுவார். அவன் ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராக இருப்பான், ரொம்ப முயற்சி செஞ்சுட்டே இருப்பான். ஆனால் அவனுக்கு அந்த வாய்ப்பு என்பது கிடைக்காது. முகவரின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த படத்தில் ஒரு வார்த்தை வரும், இவ்வளோ நேரம் ஒருத்தர் ஒரு தங்க வியாபாரி இருந்தாராம். அந்த தங்க வியாபாரி தங்கம் கிடைக்கணுங்கிறதுக்காக தோண்டிக்கிட்டே இருக்காரு. எட்டு அடி தோண்டிட்டாரு, டயர்டாகி போயிட்டாரு. பின்னாடி வந்தவர் ஒரு ரெண்டு அடி தோண்டி அந்த தங்கம் அவருக்கு கிடைச்சிருச்சு. எட்டு அடி தோன்றின அந்த தங்க வியாபாரிக்கு அந்த ரெண்டு அடி தோன்றதுக்கு பொறுமை இல்லை. ஆனால் பின்னாடி வந்தவர் ஜெயிச்சிட்டாருன்னு. அவ்வகையில் அந்த அதிர்ஷ்டம் அவர் கைக்கு போகக்கூடாது, இவர் கைக்கு வரணும்னு இருக்கு, வந்துருச்சு. அவ்வளோதான், சிம்பிள். ஆன்மீக பரிகாரம் சேனலில் நான் வந்து சேர்ந்தது கூட ஒரு அதிர்ஷ்டம் தான். நிர்வாகத்திற்கு தான் நன்றி சொல்லணும். தினமும் உங்களை பார்க்கின்ற மாபெரும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதிர்ஷ்டமே கிடைத்தாலும் அதை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பது நம்மளுடைய அறிவை சார்ந்தது. சார், எல்லாமே இந்த கலைமகள் மலைமகள் அலைமகள் கான்செப்ட் தான். கல்வியா செல்வமா வீரமா, எப்படி சுற்றி பார்த்தாலும் எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்குது. அதிர்ஷ்டம் கிடைச்சோம், அதிர்ஷ்டம் கிடைச்சா நீங்கள்லாம் பெரிய ஆளா கிடையாது. அதிர்ஷ்டம் கிடைத்தவங்க எல்லாரும் அறிவும் இருக்கணும். அறிவு இருக்கிறவங்க எல்லாம் பெரிய ஆளா? அறிவாக இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்கணும், ரெண்டும் முக்கியம். ஸோ ஒன்பதாம் இடத்திலே சுக்கிரனும் குருவுமாக இருக்கும் பொழுது உங்கள் திறமைக்கான கௌரவம் என்பது கிடைக்கிறது, திறமை அங்கீகரிக்கப்படுகிறது, அதிர்ஷ்டங்கள் கொட்ட போகிறது. அது என்னமோ சார், எல்லார் எல்லார் கடைக்கும் நான் போறதில்லை, உங்க கடைன்னா எனக்கு ரொம்ப பிரியம், அது நீங்க உங்க கடைக்கு வந்தால் ஒரு சந்தோஷமா இருக்கு என்று சொல்பவர்கள் நிறைய பேர்.
சார் சில பேர் சாதாரண கடை தான் சார், ஒன்றுமே இல்லை, அந்த கடையில் ஒரு பெரிய இன்டீரியர்லாம் கூட கிடையாது, சாதாரண கடை தான். ஆனால் அவங்க welcome பண்ணுற மெத்தட், வாங்க சார் வாங்க சார் உட்காருங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்றீங்களா, என்ன சாப்பிட்றீங்க, நம்ம கடையில் வெறும் சட்னி ஒன்றுமே இருக்காது. ஆனால் அவங்க கூட பேசிட்டு இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த கடைக்கு போவோம். ஏன்னா அவர் தான் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு. அதிர்ஷ்டம் என்பதை பொறுத்து குறித்து இச்சிகோ இச்சியேன்னு ஒரு புத்தகம், என் வாழ்வை மாற்றிய புத்தகம் இச்சிகோ இச்சியே. நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. என்ன சார் ரொம்ப தெரியாத பேர்லாம் சொல்கிறீங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஜாப்பனீஸ் புக் அது. இச்சிகோ இச்சியே அப்படிங்கிறது ஒரு டெக்னிக், இக்கிகை அப்படிங்கிறது ஒரு டெக்னிக். இந்த இச்சிகோ இச்சியேன்னா என்ன அப்படின்னா, அதில் ஒரு லா சொல்லுது, இந்த பிரபஞ்சம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த பிரபஞ்சம், நீங்கள் ஒரு தொழிலை ரொம்ப நேசித்து செய்கிறீங்க அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம யூடியூப்ல நீங்கள் ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா சஜஸ்டட் பதிவெல்லாம் காட்டிக்கிட்டே இருக்கே, அந்த மாதிரி ஒரு தொழிலை நீங்கள் ரொம்ப நேசிக்கும் போது அந்த தொழிலில் ஷைனாக ஆகிறதுக்கான வழிகளெல்லாம் அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒன்பதாம் இடத்திலே குருவும் சுக்கிரனுமாக இருக்கும் பொழுது நீங்கள் எந்த தொழிலில் ஈடுபாடுடன் செய்கிறீர்களோ அந்த தொழில் என்ன பண்றாரு, தொடர்ந்து ஃபீடு கொடுத்துட்டே இருப்பார். இதை நீ கொஞ்சம் இன்னும் இப்படி செய்யலாமே, இன்னும் கொஞ்சம் இந்த தொழிலை இப்படி மாற்றி செஞ்சால் நல்லா இருக்குமே என்பது போன்ற ஃபீட்ஸ் வந்து புதிய புதிய மனிதர்களை சந்திப்பீர்கள். அந்த இச்சிகோ இச்சியில சொல்றா, திட்டமிட்டு எதையும் செய்யாதீர்கள், திட்டமிட்டு எதையும் செய்யாதீர்கள், ஒரு பைத்தியத்தை போல தொழிலை நேசியுங்கள். ஒரு பைத்தியத்தை போல இங்கிருந்து காரில் ஏறி உக்காந்துட்டு ஒரு பைத்தியத்தை போல இப்போ இருந்து நான் எண்ணிட்டே வருவேன், இங்கிருந்து எட்டாவது கடை எதுவோ அந்த கடையில் நான் சாப்பிட போறேன் என்று ஒரு பைத்தியத்தை போல நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த எட்டாவது கடையில் இறங்கி சாப்பிடுங்கள். அது என்ன இவ்வளோ சின்ன கடையாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்ள சென்று பாருங்கள், உங்களுக்கான இன்வெஸ்டர் அங்கே காத்திருக்கிறார். இதுதான் அந்த பிரபஞ்சத்தோட தியரி. நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் நினச்சிக்காதீங்க. Don't follow your rule book. குழந்தைகளைப் போல இருங்கள்ங்கிறான். அப்போ ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் வரும்பொழுது மனம் போல சந்தோஷமா பண்ணுங்க, ஆனால் தொழிலை நேசியுங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் வரும்போது ஒரு விழிப்புணர்வு வரப்போகிறது. பெரிய பலன் தரும்னா நான் சொல்ல மாட்டேன் சார், ஆனால் ஒரு விழிப்புணர்வு வரும். என்ன விழிப்புணர்வு வரும்? செய்யும் தொழிலே தெய்வம் என்போம், தினம் வேர்வை தீர உழைத்திடுவோம். அது வரும், அந்த எண்ணம் வரும். சோம்பலின்றி வேலையை செய்திடுவோம், உழைத்திடு தம்பி என உறக்கச் சொல்வோம், தம்பி உறக்கச் சொல்வோம். உழைக்கணும், இன்றைய நாளை நல்லபடியாக சந்தோஷமா மகிழ்ச்சியாக கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும் உங்களுக்கு. இந்த சுக்கிர பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம்? சில பேர் அந்த தொழிலையே காலங்காத்தால இம்சா சார், எந்திரிச்ச உடனேயே வேலை பார்த்துட்டு இப்படி நினச்சிங்கன்னா அந்த வேலை எங்கெங்க உருப்பிடும், அது எப்படி உங்களுக்கு பணம் தரும் சொல்லுங்க? அந்த வேலையை நீங்கள் லவ் பண்ணாதான் அது பதிலுக்கு உங்களை லவ் பண்ணும். ஆக தொழிலை லவ் பண்ணுங்கிற விஷயத்தை கற்றுப்பீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம் அப்படின்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சாத்தன் மடம் இதுதான். ஆறு அடி ஏழு அடி பெரிய விக்கிரகம் இங்கே மட்டும்தான் இருக்குது. விஷ்ணுமாயாவுக்கு தினசரி யாகங்கள் நடக்கின்ற ஒரே மடம் ஸ்ரீமடம். உங்கள் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நாங்கள் தீர்த்து தருகிறோம். கீழே போயிட்டு நம்பரை கூப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.